வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணையில் இருக்கிற அசோலா தொட்டி. ஸோ இது போட்டு ஒரு 8 மாதம் ஆகுது. இதிலேருந்து நல்ல ஈல்டு கிடைக்குது. 3 மாதத்துக்கு ஒருக்கா இதில் இருக்கிற தண்ணியை வந்து அப்படியே வடிச்சிட்டு திரும்ப எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மாட்டு சாணம், சூப்பர் பாஸ்பேட் மட்டும் மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம இப்போ கல்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெய்லி 1.5 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் அசோலா நம்மளால் எடுக்க முடியுது. ஸோ இது கோழிகளும் நல்லா விரும்பி சாப்பிடுது. கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து இளங்குஞ்சுகளுக்கு போடும்போது நல்ல க்ரோத் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாய்க்கோழிகளுக்கு போடும்போது முட்டையோட திறன் வந்து நல்லா இருக்குது, தரம் நல்லா இருக்குது, பொரிப்பு திறனும் வந்து நல்லா பயங்கரமாக இருக்குது. அதனால் வந்து கால்நடை வளர்ப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஆடு, மாடு, கோழிகள் எல்லாத்துக்குமே வந்து இது கொடுக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த ஒரு பசுந்தீவனம்னே சொல்லலாம். ஸோ இது வந்து நம்மளுடைய பண்ணையில் இப்போ அவைலபிள் இருக்குது அசோலா தாய் விதை. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இதை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து நம்ம அனுப்பி விட்டுருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.